அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்திற்குரியவர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய 23வது தராவீகை அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நிறைவேற்றியிருக்கிறோம். இன்றைய தராவீகிலே ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனுடைய வசனங்கள் இதுவரை சுமார் 27.25 ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தில் ஓதப்பட்ட வசனத்தில் யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா கீல லக்கும் தஃப்சுஹு ஃபில் மஜாலிசி ஃபஃப்சுஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும் வைதா கீல அன்ஷுசு ஃபன்சுசு யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத் வல்லாஹு பிமா தஅமலூன கபீர் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தினத்திலே ஓதப்பட்டது. இதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சபையினுடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். அது அல்லாஹ் ரசூலினுடைய சபையாக இருக்கலாம், பள்ளிவாசலினுடைய சபையாக இருக்கலாம், மதரசாவினுடைய சபையாக இருக்கலாம், அல்லது திக்ர் மஜ்லிஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சபை ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அதில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றார். ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களே, நீங்கள் ஒரு சபையில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை யாராவது கொஞ்சம் தள்ளி இருங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் இடம் கொடுங்க. அல்லாஹ் சொல்லுகிற அந்த வசனத்தில், அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் இடம் கொடுங்க, கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு விசாலத்தை கொடுப்பான். அப்படி தள்ளி உட்கார்ந்து அவருக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு விசாலத்தை கொடுப்பான். அதே போல் ஒரு சபையில் நீங்கள் எந்திருங்கன்னு சொல்லி ஒரு ஆள் உங்களை சொல்கிறாங்கன்னு சொன்னால் அப்பொழுது நீங்கள் அவர்களுக்காக வேண்டி எழுந்து விடுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்பிக்கையாளர்களுக்கும் கல்வி ஞானம் உடையவர்களுக்கும் அவர்களுடைய தரஜாவை, பதவிகளை அல்லாஹ் உயர்த்துவான். நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்க என்பதை நான் அறிவேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றார். சபையினுடைய ஒழுக்கங்கள், ஒரு கூட்டம் போடுறேன்னு சொன்னால் அந்த கூட்டத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர்களுடைய சபைக்கு யாராவது எந்த சஹாபி வந்தாலும் சரி, வந்தாங்கன்னு சொன்னால் எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே உட்காந்துக்குருவாங்க. அதே போல் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இது போன்ற இந்த சபைக்கு ஒரு பரக்கத்தை, அல்லாஹினுடைய அருட்கொடைகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இறக்கி வைக்கிறான். அந்த சபையினுடைய ஒழுக்கத்தை, நாகரிகத்தை பேண வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக ஒரு சபைக்கு யார் வந்தாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வந்தாலும் சரி, தனக்காக வேண்டி ஒரு இடம் உள்ள வேணும்னு சொல்லி நுழைஞ்சு வரமாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்த உடனே அவங்க கடைசியில் எங்கே இடம் இருக்குதோ அங்கே உட்காந்துட்டாங்க. இது நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான வழிமுறை. ஒரு சபையினுடைய நாகரிகத்தை எப்படி பேண வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தர்றாங்க. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபையிலே ஒருவரை எழுப்பி விட்டு இன்னொருத்தர் உட்கார வைக்கிறது, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க செய்யக்கூடாத விஷயம் என்பதாக சொல்லுகிறார்கள். கொஞ்சம் பணக்காரர் வர்றாரு, கொஞ்சம் டிப்டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வர்றாருன்னு சொன்னால் இருக்கிற ஆளை எழுப்பி விட்டுட்டு அவர் இடத்துல உட்கார வைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்து சொல்லுகிறார்கள். அப்படி நீங்கள் ஒரு சபையை ஏற்படுத்தணும்னு சொன்னால் கொஞ்சம் விசாலப்படுத்துங்க. வர்றவங்க எல்லாருமே அப்படி அப்படியே உட்கார்ற மாதிரி உங்களுடைய சபைகளை நீங்கள் விசாலமாக்குங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல் ஒரு சபையில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் திடீர்னு எந்திரிச்சு எங்கேயாவது போகிறார், வெளியே போயிட்டு திரும்ப வர்றாருன்னு சொன்னால் திரும்ப வந்த பிறகு அந்த இடத்திலே அவருக்குத்தான் அமர்வதற்கு அனுமதி உண்டு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. நீங்கள் தான் எஞ்சி போயிட்டீங்களே என்பதாக இன்னொருவர் வந்து உட்கார்வது என்பது அநாகரீகமான செயல் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையினுடைய ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜும்மாவுடைய நாளில் அப்பொழுது நாம் சபையாக ஜும்மாவிற்காக வேண்டி ஒன்று கூடுகிறோம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஜும்மாவுடைய நாளையில் யார் அழகான முறையில் நல்லா குளிச்சுட்டு அழகான உடை அணிந்து இருக்கக்கூடிய நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. வந்தவர் அப்படியே உட்கார்றார். ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா அவங்கள பிரிச்சுக்கிட்டு உள்ளுக்க தாண்டி போய் உள்ளே உட்காரல. அவர் அழகான முறையிலே கிடைக்கக்கூடிய இடத்துல அப்படியே உட்கார்ந்து இமாம் ஓதக்கூடிய ஹுத்துபாவை கேட்கிறார் என்று சொன்னால், அந்த கேட்டு கடமையான தொழுகையை நிறைவேற்றி விடுகிறார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, போன ஜும்மாவிலிருந்து இந்த ஜும்மா வரைக்கும் நாம் என்னென்ன பாவங்கள் செய்தோமோ அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக ஒரு சபைக்கு வருகின்ற பொழுது நுழைந்து போவதும், ரெண்டு பேருக்கு மத்தியில் நுழைஞ்சிட்டு தாண்டிட்டு போய் உட்கார்றதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே ஒழுக்கமற்ற செயல் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் சின்ன இடம் இருக்குது என்று சொன்னால் போய் நுழைஞ்சு போய் உட்காரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்ட்டையும் அனுமதி கேட்டுட்டு அவர்களுக்கு தனக்குரிய இடத்தை கொஞ்சம் விசாலமாக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் உட்காரணும். அவங்க ரெண்டு பேர்ட்டையும் அனுமதி கேட்டுட்டு உட்காரணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சாதாரண உட்கார்ற விஷயம் தானே என்பதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரும் போதும் கூட அனுமதியோடு அமர வேண்டும். இது அந்த சபையினுடைய ஒழுக்கம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதே போல ஒரு நேரத்தில் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதர் ஒரு வட்டமாக ஒரு சபை போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, ஒரு மீட்டிங் போடுறாங்க அல்லது ஒரு கூட்டம் போடுறாங்கன்னு சொன்னால் வட்டமாக உட்கார்ந்துருக்காங்க, உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு நடுவில் போய் உள்ளுக்க போய் உட்கார்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டிக்கிறார்கள். ஒரு நேரத்தில் இது போன்ற ஒரு வட்டமான ஒரு சபை இருக்குது. அப்பொழுது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, அந்த சபையில் ஒரு ஆள் வேகமாக வந்து நடுவில் வந்து உள்ளுக்க உட்கார்ந்துட்டார். ஹுதைஃபா ரலியல்லாஹு சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாபத்திற்குரியவராக இவர் ஆகிவிட்டார்னு சொன்னாங்க. வட்ட சபையிலே நடுவிலே யார் அமர்கிறாரோ அவர்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சபிப்பு தன்மையை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இப்படி சபைகளிலே ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது நாம் ஒவ்வொரு முஃமின்களுடைய கடமை என்பதை இது போன்ற ஒவ்வொரு ஹதீஸ்களும் நமக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றன. அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான வார்த்தையை சொன்னாங்க. ஒரு கூட்டம் ஒரு சபையிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த சபையிலே அல்லாஹுனுடைய ஞாபகத்தை, அல்லாஹுனுடைய நினைவு கூர்ந்து அந்த சபையை ஆரம்பிக்கணும், சலவாத்து சொல்லி ஆரம்பிக்கணும். அப்படி யார் எதுவுமே இல்லாமல் அல்லாஹுவை புகழாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்து சொல்லாமல் ஒரு சபை ஆரம்பிக்கப்பட்டு அந்த கூட்டம் கலைகின்றது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு செத்த கழுதையினுடைய பிணத்தை போலத்தான் அந்த கூட்டத்தார்கள் எல்லாம் எழுந்து செல்கிறார்கள் என்பதாக கடுமையான வார்த்தையோடு சொன்னார்கள். ஆக ஒரு சபை ஆரம்பிக்கப்படுகின்றது என்று சொன்னால் அங்கே அல்லாஹுவை புகழ்ந்து அருமை நாயகத்தின் மீது சலவாத்து சொல்லி அந்த சபையை ஆரம்பிக்க வேண்டும். அதே போல அந்த சபையை முடிக்கின்ற பொழுது ஒரு சிறிய துவாவாது ஓய்வு விட்டு அந்த சபையை கலைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு கூட்டம் போட்டீங்கன்னு சொன்னால் அதை கலைக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள், சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக் என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டம் கலைகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு மனிதர் கேட்டார், யார சொல்லலாம், இதுக்கு முன்னாடி உள்ள கூட்டத்திலலாம் இந்த மாதிரி சொல்லலை, இப்போ தானே சொல்கிறீங்க என்பதாக கேட்ட பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு கூட்டம் சபை முடிகின்ற பொழுது இந்த துஆவை ஓதி முடிக்கிறாரோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நடந்த தவறுகளை மன்னித்து விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் என்று சொன்னால் ஒரு சபையினுடைய ஒழுக்கத்தை நாம் பேண வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மஸ்ஜித் நபி பள்ளிவாசலில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ 3 பேர் வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு கூட்டமாக அமர்ந்து. அப்போ 3 பேர் வர்றாங்க. வருகின்ற பொழுது வந்தவர்களில் ஒரு ஆள் வந்தார். வந்து அந்த கூட்டத்திற்குள் உள்ளே வந்து உட்கார்ந்துட்டார். இடம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார்.
இன்னொருத்தர் வந்தவர் வந்த இடத்துலையே அப்படியே உட்கார்ந்துட்டார். மூணாவது வந்தவர் இந்த கூட்டத்தில் உட்காராம அப்படியே போயிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபை முடியுது, கூட்டம் முடிந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ வந்தாங்களே அந்த 3 பேரை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த கூட்டத்தில் ஒரு மனிதர் வந்தார். வந்து அழகான முறையில் அவர் என்ன செஞ்சார், இந்த கூட்டத்தோடு வந்து உட்கார்ந்துக்கிட்டார். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவரை அரவணைத்து கொண்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது ஒருத்தர் வந்தார். அவர் மக்களை தாண்டி உள்ளே சென்று உள்ளே தாண்டி தாண்டி வர்றதுக்கு வெக்கப்பட்டுட்டு என்ன செஞ்சிட்டார், வந்த இடத்துல உட்கார்ந்துட்டார். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மனிதரை தண்டிப்பதற்காக வேண்டி வெட்கப்பட்டான். மூன்றாவது ஒரு நபர் வந்தார். இந்த கூட்டத்தை அலட்சியப்படுத்திட்டு போயிட்டார். அல்லாஹும் அந்த மனிதரை அலட்சியப்படுத்துகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சபையினுடைய ஒழுக்கத்தை இப்படி கற்றுத்தருகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு சபை என்பது ஒரு அல்லாஹ் ரசூலினுடைய வார்த்தைகளை பேசக்கூடிய சபை என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை கொண்டு கண்ணியப்படுத்துகிறான். ஒரு நேரத்தில் ஒரு சபை நடந்து கொண்டிருக்கிறது. மலக்குமார்கள் வந்து இறங்குறாங்க. இறங்கக்கூடிய மலக்குமார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இறக்கைகளை விரித்து கொண்டு முதல் வான் வரை இறக்கையை விரித்து கொண்டு மலக்குமார்கள் அடுக்கடுக்காக அந்த சபையை நோக்கி நிற்கிறாங்க. அந்த சபை கலைந்த பிறகு மலக்குமார்கள் எல்லோரும் வானை நோக்கி ஒன்றாக செல்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மலக்குமார்கள்ட்ட கேட்குறான், எங்கிருந்து வாரீங்கன்னு சொல்லி கேட்குறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையும் தெரிந்தவன், தன்னுடைய அடியார்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லுகிறான். எங்கிருந்து வாரீங்கன்னு சொல்லி மலக்குமார்களை பார்த்து கேட்குறான். அப்போ மலக்குமார்கள் சொல்கிறாங்க, யா அல்லாஹ், உன்னை ஒரு கூட்டத்தார்கள், ஒரு சபையோர்கள் உன்னை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்ற திக்ராத்துகளை கொண்டு உங்களை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய சபையில் நாங்களாம் உட்கார்ந்துருந்தோம். அந்த சபை முடிஞ்ச உடனே நாங்கள் வந்தோம்னு சொன்னாங்க. இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டான், அப்படியா, அவர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்ன கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். மலக்குமார்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், அவர்கள் உன்னிடத்திலே சொர்க்கத்தை ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டிருந்தார்கள் சொல்கிறான். இப்போ அல்லாஹ் கேட்குறான், அவங்க சொர்க்கத்தை பார்த்துருக்கிறாங்களா? இல்லை, சொர்க்கத்தை பார்க்கல. அப்படியா, அப்படி சொர்க்கத்தை பார்த்தால் யா அல்லாஹ் இன்னும் அதன் மீது ரொம்ப ஆசைப்படுவாங்க என்பதாக மலக்குமார்கள் சொல்கிறார். அடுத்து அல்லாஹ் கேட்டான், வேற என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? யா அல்லாஹ், உன்னுடைய நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியா, நரகத்தை அவங்க பார்த்துருக்கிறாங்களா? மலக்குமார்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், அவர்கள் நரகத்தை பார்த்தது கிடையாது. அப்படியா, அப்படி என்று சொன்னால் அந்த நரகத்தை அவர்கள் பார்த்திருந்தால் யா அல்லாஹ் இன்னும் அதிகம் அதிகமாக அந்த நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடியிருப்பார்கள் என்பதாக மலக்குமார்கள் சொன்னார்கள். இப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், அவர்கள் அனைவர்களையும், அந்த சபையோர்கள் அனைவர்களையும் நான் மன்னித்து விட்டேன், அவர்களை நான் நரகத்தை விட்டும் தூரமாக்கி விட்டேன், சொர்க்கத்தை அவர்களுக்கு கொடுத்து விட்டேன்னு சொன்னான். இப்போ மலக்குமார்கள் சொன்னாங்க, யா அல்லாஹ், அந்த கூட்டத்தார்கள் இருந்தாங்க, சபையோர்கள் உன்னை நினைவு கூறி கொண்டிருந்தார்கள். ஆனால் ரொம்ப பாவம் செஞ்ச ஒரு மனிதன் அந்த கூட்டத்தை கடந்து போனான். திடீர்னு போனவன் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துட்டான். இப்பொழுது அவனுடைய நிலை என்ன என்பதாக மலக்குமார்கள் கேட்ட பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், அவனுடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்பதாக சொன்னான். சபையை பார்த்த உடனே அல்லாஹ் ரசூலை புகழக்கூடிய பேசக்கூடிய சபையிலே ஒரு மனிதன் அமர்ந்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான் என்பதை மலக்குமார்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் சொன்னான் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, சபை என்று சொல்லக்கூடிய ஒன்றை நாம் ஒழுக்கமாக அந்த சபையை நாம் பிரயோஜனமாக கடந்து கொள்வதும், அதே போல அந்த சபையிலே நாம் ஒழுக்கத்தோடு நடந்து கொள்வதும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு செயல். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு அழகான செயல். நாம் சபையை கலைத்துவிட்டு வேகமாக விரைவாக சென்று விடுகிறோம். ஒரு திக்ர் நடக்குன்னா திக்ர் சொல்ல மாட்டோம், துவா ஓதுறாங்கன்னா ஆமீன் சொல்றது கிடையாது. அந்த கூட்டத்திலிருந்து சட்டென நாம் எழுந்து சென்று விடுகிறோமே, அவர்களெல்லாம் இந்த சபையினுடைய ஒழுக்கத்தை தெரியாதவர்கள் என்பதற்காக வேண்டிதான் இன்றைய தினத்திலே அருள்முறை குர்ஆனுடைய வசனம் ஓதப்பட்டது. சபையை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்துகிறான் என்பதைத்தான் இன்றைய வசனத்தினுடைய ஒரு அழகான உபதேசமாக இருக்கிறது. அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதன் பிரகாரம் வழி நடக்கக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லோர்கள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.